அங்க பாருங்க, அந்த தூண் உடைஞ்சு போச்சு. அங்க தனியா பிடிச்சி வச்சிருக்காண்டா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம்.
ரைட், இது தொல்பொருள் ரெண்டு பிடிக்கக்கூடிய தகுதி.
காலெல்லாம் இந்த இதுகளுக்கு போயிடும்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் இங்கே சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு நல்லூரில் கடுமையான மழை பெய்து கொண்டிருக்குது. சங்கிலியன் மந்திரி மனை வந்து விழுந்திருக்குது. அதாவது அதன் ஒரு பகுதி தூண் விழுந்திருக்குது. தமிழர்களுடைய மரபுரிமையிலேயும் மிக பழமையான ஒரு அடையாளம். இந்த இடத்துல நாங்கள் தொடர்ந்து என்ன சம்பவங்கள் எப்படியெல்லாம் உரையாடினோம் இப்படி பல்வேறு விஷயங்களை கேட்போம். அதோட தொடர்ந்து இந்த nallur கோவிலை சூழ இந்த அதிகளவிலான வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காட்சிகளையும் பார்க்கலாம்.
பாருங்க, ரோட்டு முழுக்க தண்ணி தான். ம் சரியான தண்ணி என்ன ஐயா? nallur கோவில் வீதி முழுக்க தண்ணி தானா? இது பாருங்க தண்ணி. இதில் அதில் ஒரு ஆபத்தான இடம் இருக்குது, அதை உங்களுக்கு காட்டணும். கவனம் இந்த இடத்துல வார இடத்துல பாருங்க எப்படி தண்ணி வடிஞ்சுள்ள போகுதுன்னு சொல்லி சுள்ளியாக போகுது தண்ணி. இவ்வளோ தண்ணி இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. பாருங்க, வானங்களெல்லாம் தண்ணிகளெல்லாம் போகுது. nallur கோவிலுடைய இந்த அந்த கோவில் வீதி பக்கம் இந்த கோவில் வீதி என்று இருக்கு போட் பாருங்க. இதில் மழை பெய்து கொண்டு இருக்கு, கடுமையான மழை. நீண்ட காலத்துக்கு புறம் வந்ததானே இது பருவ கால மழை தான். இந்த இடம் முழுக்க வெள்ளமாக தான் இருக்குது. ஒரு கொஞ்சம் மழை பெய்தாலும் இந்த இடங்களுக்கு வெள்ளம் வந்துட்டும். நாங்கள் இந்த இடங்களில் போய்க்குள்ள கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை போடுறேன். இடியெல்லாம் முழங்கி மழை பெய்து பாருங்க, இதில் தண்ணி உள்ள உள்ள இறங்கி கொண்டிருக்கு. இவ்வளோ வாகனங்கள் தண்ணிகளால் வருதுண்டு பாருங்க. ஒரு அம்மா பாருங்க, வயசு போன அம்மா தண்ணிகளால் வாரா. சேஃப்டி இல்லை இந்த இடங்கள் எல்லாம். சரியான தண்ணியாக இருக்குது இந்த இடத்துல. ரபிக்காவும் இருக்குது இந்த இடத்துல பாருங்க. இல்லை வாகனங்கள்லாம் முட்டுப்பட்டபடி நிற்கிது. தண்ணிகளால் வருது வாகனங்கள். ஆரம்ப மழைக்கு எப்படி தான் பாருங்க இந்த இடங்களெல்லாம் மற்ற நேரங்களில் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. பயணம் செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும் இந்த இடங்கள்ல. திடீரெண்டு இந்த மழை வந்துட்டுது. காலெல்லாம் இந்த இதுகளுக்கு போயிடும்.
தனியா பிடிச்சி வச்சிருக்காண்டா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம். எத்தனை வருஷமா நான் வந்து உடையப்பா உடையப்பான்னு பதிவு போட்டிருக்கேன். இது என்ன விழுந்த அப்புறம் என்ன குறை நிற்கிறது? நீங்க எப்போதே வேண்டிய வேலை. தமிழன் தான் இந்த பிரச்சனை காரணம்.
இல்ல
பண்டைய காலத்து வடிவமைப்பு இந்த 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 சப்போர்ட் மட்டும் இப்போ கொடுக்கலன்னு சொன்னா இது விழுந்து இல்லை. எப்போ என்ன போனாங்க எங்க கொண்டு போயும் தேவையில்லை. தமிழன் சொல்லுவோம் தானே, அதை அழிஞ்சு போட்டு அதான் எங்கட நிலைப்பாடு. எங்கட அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் இல்லை கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்தா சும்மா சம்பளத்தை வாங்கி கொண்டு இருக்கிறதா அப்படி தானே தான் இல்லை. அங்கே சொல்றதை மட்டும் இங்கே அப்படி வந்து கிளிக்கு மட்டும் செய்கிறது. அவன் என்ன சொன்னாலும் அங்கே வேற அந்த தூண் உடைஞ்சு போச்சு அங்கே.
அதான் அதான் சொன்னேன்.
ஆ ஓ
வாழ்க்கையில அப்புறம் எதுவும் நடக்கல
இதை பாதுகாக்க முடியாம இருக்கின்றது எங்களுக்கு மன வருத்தமா இருக்கு. கோட்டையை சுத்தி என்னத்து கல்லு நடுறாங்கன்னு எனக்கும் விளங்கு. அந்த வெறுங்காணிக்கு கோயிலாம் நடுறாங்க.
இல்லையா? இது இப்ப விழுந்திருக்கு தானே, இதுக்குரிய இது நீங்க
இதே மீளாம புனரமைக்கலாம் என்று சொல்லி ஒரு அப்படின்னு நினைக்கிறார். இப்ப நாங்கள் எங்கட ஏதாவது பாதுகாக்க விட்டு போட்டு உடைஞ்சதுக்கு பிறகு திருப்பி மீள் புனரமைக்கலாம் என்று சொல்லி இதன்றது வந்து அது ஒரு பொய்யான ஒரு விஷயம்.
ஓகே சொல்லுங்க.
இப்படியேதான் இது இருக்க போகுது. இது இந்த மழையோட இது ஃபுல்லா இடிஞ்சு விழுந்த நான் நம்புறேன். அதோட அவர்களுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
இது ஒரு அடையாள சின்னம் வேணா இது.
இதுதான் கடைசி அடையாளமாக எங்கள்கிட்ட இருக்குது. கடைசி அடையாளமும் எங்களை அடுத்த சந்ததிக்கு நாங்க இதை காட்டாம இல்லாம பண்ண போறோம். அதான் எங்கட இது கடைசியா ஒரு போட்டோ எல்லாம் எங்க கடைசி அடையாளம் இல்ல. இது பாதுகாக்க முடியாத காலத்துல அழிவடைந்திருந்தா பரவாயில்லை. இப்ப வந்து பாதுகாக்கக்கூடிய காலத்துல நாங்க வாழ்ந்தோன்னு இருக்கோம். அந்த பாதுகாக்கக்கூடிய காலத்திலேயே எங்களை தொல்பொருளை நாங்கள் பாதுகாக்காம விட்டா இதால வந்து அடுத்த சந்ததி எங்களை வந்து மிக மோசமாக திட்டம்.
ஆனா இது எப்படி தனியாருக்கு இந்த காணி போனது?
அதை பற்றி தான் தொல்பொருள் திணைக்களம் ஆய்வு செய்வோம். அரசாங்க திணைக்களம் ஒரு ஆளுக்கு காணி போயிட்டா அந்த காணி எப்படி போனதுன்னு சொல்லி அதை ஆய்வு செய்து அதுக்குரிய இதில் தான் தோணும். இப்ப கந்தரோடைக்குரிய கந்தரோடையில இருக்க விகாரையுடைய காணியை நான் இந்த காணின்னு சொல்லி ஒரு உறுதியை கொண்டே காட்டினா அதை ஓமட்டு சொல்லுமோ தொல்பொருள் திணைக்களம் இல்லத்தானே. அதே மாதிரி தான் இது. இது ஒரு காணி உறுதியை காட்டினா காணி உறுதியாகட்ட இருந்தாலும் இது ஒரு தொல்பொருள் திணைக்களம் அடையாளம் படியா இருக்கு தானே. இது தொல்பொருள் தெரியாதவங்களா இல்லையே. பாருங்க, இந்த கட்டுமானம் வந்து சொல்ல தெரியுது. அப்ப அந்த தொல்பொருளுடைய கட்டுமானம் அவருடையன்றதுக்கு என்ன வச்சு உறுதிப்படுத்துறது?
ஏன்னா இது இவ்வளவு காலமும் இதை அவங்க பார்க்காம விட்டுட்டாங்க.
பார்க்காம இல்லை, பல எல்லாருமே முயற்சி தான். நானே இவ்வளவு காலமா இதை நான் இவ்வளவு போது இவ்வளவு போதுன்னு படம் எல்லாம் எடுத்து இத்தனை நேரம் போ போட்டிருக்கேன். ஆனா இது இது வந்து ஒரு அசண்டைகமா விட்டப்பட்டிருக்கு. அதுதான் பிரச்சனை. நான் எப்படி கல்லை கொண்டே வீட்டை சாமி வைக்கிறேன்.
இங்கே பாருங்க, அந்த கல்லுகளை பாருங்க, இப்படி பழ மிக பழமையான காலத்து முருகை கல்லுகள். இந்த காலத்தில் இப்படி ஒரு கட்டுமானமே இல்லை.
இந்த காலத்துல இந்த கட்டுமா இப்ப சீமந்து. ஆனா அந்த காலத்துல பாருங்க, அந்த இந்த இந்த தூண்டு இந்த தூண்டு அந்த மற்ற தூண்டு அங்க கிடக்கு பாருங்க, அங்க இங்கே கிடக்கு.
சரி. ஓ, இவ்வளோ காலத்துக்கு நிற்கிதே ஐயா. அவ்வளோ இந்த இவ்வளோ காலம்.
எது அதுதான் ஐயா தமிழன் விஞ்ஞானம். தமிழன் வந்து கல்லை கொழுவி கொழுவி கட்டுறது அந்த காலத்து விஞ்ஞானம். இப்ப சீமந்தில சும்மா கட்டுறது.
இதெல்லாம் இது சரிஞ்சு விட போகுது. இது அஞ்சு விழுந்தா இதெல்லாம் முறிஞ்சு விட இதெல்லாம் இப்போ பாதுகாக்க வேண்டியது என்ன? ஆ சரிஞ்சு போயிருக்கு.
சும்மா ஒரு டெம்பரரி இதுதான் போட்டிருக்கீங்க.
இந்த கொத்து வேலையை பாருங்க அப்படி என்ன மரத்தில் சு
ஆ
ம்.
ம் அந்த காலத்தில் அது
அந்த காலத்தில் சைனிங்காக கொத்திருக்காங்க. தனிதான் பிள்ளைகளா இங்க இருக்கிறாங்க. என்ன ஒரு ஆள் உரிமை கொண்டாட நான் கூட இருந்தா அந்த காலத்தை வெள்ளக்காரன்ட்ட களவா வெளியே வாங்கிட்டேன், அவ்வளவுதான் பிரச்சனை. தெரியும். அதை நாங்க சொல்லிடுமா வெள்ளக்காரன் நீ கொடுத்துட்டு போனோம்னு சொல்லி எத்தனை நாட்டை வெள்ளக்காரன் தானே பிடிச்சு கொடுத்தோம் மற்றவனுக்கு. வெள்ளக்காரன்ட்ட வாங்கின உறுதியை நாங்க சொல்லக்கூடாது. கோட்டையை நாங்க அடி வாங்கி அந்த கால வெள்ளக்காரத்தை இன்றைக்கு வந்து விட்டுருப்போமோ இல்லாட்டி அந்த இது அங்கடக்க அந்த என்ன கந்தரோட கந்தரோட நாங்க உறுதி எழுதினா அதை விட்டுருப்போமோ எப்படியோ திருப்பி பிடிங்க தானே வாப்பினோம். தமிழன் தானே இது. தமிழ்நாடு தானே இல்லாம போனா சந்தோஷம் இல்லையா இருக்கும். ஆதங்கம் ஐயா, எங்கட ஆதங்கம், எங்கட அடையாளத்தை நாங்க இப்பவே அழிச்சிட்டு அடுத்த சந்ததிக்கு நான் என்னத்தை கொண்டு போய் கொடுக்க போறோம்? ஆஹ் என்னத்தை கொடுப்போம் அடுத்த சந்ததிக்கு? இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச அழிஞ்சோன்னு இருக்கு எங்கட அடையாளம். இது நான் எத்தனை நேரம் போட்டோ எடுத்து போட்டோ எடுத்து உள்ளுக்கு போட்டோ எடுத்து இந்த சரிஞ்சு கிடக்கு இவ்வளவு போகுதுன்ட்டு எத்தனை நேரம் என் ஃபேஸ்புக்ல போட்டிருப்பேன். இனி எல்லாம் அங்க நேரடியா கடிதம் வாங்க கொடுப்போம். அப்ப அதிகாரிகள் நான் அங்கேருந்து வேடிக்கை வாங்க சம்பளம் வாங்கினேன். கடிதம் கொடுத்தா தான் பெரிய பண்ண. அதுக்கு மேல அதுதான்
அதான் என்ன சொல்லிக்கணும்னு சொன்னா தங்கள்ல பொறுப்பு இல்லை, இந்த ஓனர் தான் பிரச்சனை சொல்லுவாங்க.
ஐயா. ஓனர்கிட்ட இருந்து பறிக்க முடியாட்டி இல்லையா? என்ன ஐயா அதிகாரம் ஐயா? ஒரு பௌத்த சின்ன மண்டா ஓனர்கிட்ட இருந்து பறிக்கணும் தானே, எந்த ஓனர் வச்சிருந்தாலும். ஆஹ்
தாங்கள் சரியான நடவடிக்கை எடுத்தவையாம்.
தமிழ் மக்கள்கிட்ட சின்ன மண்ட வழியா தானே ஐயா சரியான நடவடிக்கை எடுக்கலாம் கிடைக்காது. இப்ப உடனே நிறைவேற்றாத ஜனாதிபதி மூலம் டக்குன்னு ஒரு ஓர்டரை போடலாம். எவ்வளவு பிரயோகத்தை பிடிச்சி வச்சுக்கான் பௌத்த சின்ன மண்டி சொல்லி வடக்குல. என்ன ஐயா தொல்பொருள்னா தொல்பொருள் அடையாளம் இந்த முல்லைத்தீவுல அந்த இதை பிடிச்சி வச்சு அதுல விகாரையும் கட்டினான். ஆஹ் அப்ப அதுக்கு ஒரு கேள்வியும் இல்லை. இங்க இதெல்லாம் இப்படி ஒரு கல்லில செய்திருக்காங்க. இப்பதான் பார்க்க தெரியுது ஒரு கல்லில செய்திருக்கின்றது.
இதெல்லாம் வெள்ளக்கல்ல எல்லாம் செய்த ஒரே கல்ல செய்த
ஆ ஓ தெரியும். ஆ அந்த காலம் தமிழ் அந்த தொழில்நுட்பமா இருந்திருக்குது.
யாழ்ப்பாணத்திலே மன்னர் காலம் இருந்திருக்கணும் இருந்த ஒரே அடையாளம் போட்டு தானே.
ம் இந்த ஓடு போட்டெல்லாம் பிற்காலத்துல போட்டிருக்கலாம். மிச்சம் பழைய பொருட்கள். அந்த மரத்தூணெல்லாம் அந்த காலத்து தூண் தானே. அதை கொண்டு போனா இப்போ இப்போ சிங்கள நாட்டில் கொண்டு போனா அதை ஒரு ஒரு நாலஞ்சு லட்சத்துக்கு விற்கிறான் அந்த மரத்தூணை. ஆ அப்படிப்பட்ட பொருட்கள், அப்படிப்பட்ட அடையாளங்கள் அழிய போகுது.
இதுக்கு ஒரு வழி செய்யாட்டி மிச்சம் உம்பளை பார்க்கும் என்ன.
இந்த மரம் தான் பிடிச்சு கொண்டு நிற்கிது போல இருக்கு.
ஆ
என்ன இந்த மரம் தான் பிடிச்சு கொண்டு நிற்குது. அதான்.
இல்லை, அது விழும் என்ன, ஒரு ரெண்டு ஒரு
இந்த மலையோட சரி,
ஓ
நாளைக்குள்ள அதை பார்க்கலாம்.
இந்த மலையோட சரியோ.
இந்த மலையோட சரி,
ம்
அந்த அந்த துண்டவெல்லாம் விழும்.
இந்த மலையோட எல்லாம் சரி. ஓ
மிச்சத்தையாவது பாதுகாக்கணுமே.
அது இந்த காலமாக அது கிடக்கு மக்கள் பாதுகாக்காம இருக்கிறாங்க. பிறகு இது வெள்ளக்காரன காலத்துல உறுதி எழுதி வாங்கியிருக்கான். வெள்ளக்காரனுக்கு முதல் யார் வச்சிருந்த இந்த காணி? ஆஹ் வெள்ளக்காரன் உறுதி எழுதி கொடுக்கறதுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது? அவன் ஆண்ட இங்க வந்து நாட்டை பிடிச்சி வச்சிருந்தவன் அவர் உறுதி எழுதி கொடுக்க என்ன ரைட்ஸ் இருக்கு சொல்லுவ? அப்ப தொல்பொருள் வெள்ளக்காரன் உறுதி எழுதி தொல்பொருள் எல்லாத்தையும் அவன்கிட்டே கொடுக்குறது. அப்ப
இந்த நிலைமையில என்ன செய்யலாம் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த நிலைமையில ஒன்று
இந்த ஒரு ஆர்வலரா கேட்கிறேன். இந்த மந்திரி மேல இந்த நின்ற நாள் ஒரு ஆர்வலரா இவ்வளவு இவ்வளவு காலம் இந்த மாதிரி வந்துடு நிலைமை
இதை நான் நான் இதை நான் சின்ன பிள்ளைல இருந்து பார்த்து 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 கடைசியா இப்ப
தொடர்ச்சி என்ன செய்யலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ இந்த ஜெயிக்கலாம்ல இதுல ஒன்றுமே தெரியல.
அடுத்த கட்டம் ஒரு பொதுமகனா ஒரு பொதுமகனா சொல்லுங்க.
ஆ ஒரு பொதுமகனா இல்ல, இதை வந்து குடுத்து வச்சிருக்கிறதுக்காக ஏன் இதால முடியாத கிடக்குண்டா இந்த சொல்வது நினைக்கலாம். ஒரு சின்னனா எங்கட வீட்டு ஒரு கல்லு கிடந்தா, எங்கட வீட்டு ஒரு ஒரு விகாரைக்குரிய ஒரு கல்லு கிடந்தாலும் எங்கட வீட்டை டக்குன்னு உடனே வந்து இது தொல்பொருள் கண்டுபிடிக்கக்கூடிய தகுதி உள்ள தொல்பொருள் திணைக்களம். ஆஹ் இது ஒரு ஒரு பாரம்பரிய ஒரு நினைவு சின்னம். அந்த நினைவு சின்னத்தை பாதுகாக்க முடியாம ஒரு தனி நாள் வச்சிருக்கான்ற ஒரு பொய்யான குற்றம். அது ஒரு இயலாமை என்ற வெளிப்பாடுன்னு சொல்லிடாது. அது வந்து ஒரு பெரும்போக்கான விஷயம். இது அப்படியே போனாலும் பிரச்சனை இல்லை தான்.